பாரதிய ஜனதா கட்சியின் பாராளுமன்ற குழு இந்திய துணை ஜனாதிபதி பதவிக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணனை தேர்ந்தெடுத்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அர்ப்பணிப்பு, பணிவு, அறிவு ஆகியவற்றின் வடிவமே ராதாகிருஷ்ணன் என புகழ்ந்துள்ளார். தனது அரசியல் பயணத்தினை முழுவதும் ஏழைகள் மற்றும் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக இடைவிடாது அர்ப்பணித்தவர் சி பி ஆர் அவர்கள். அவரது வேட்புமனு அறிவிப்புக்கு பல மாநிலங்களின் மூத்த தலைவர்களிடமிருந்து பாராட்டுகள் குவிந்துள்ளன. தமிழ்நாட்டின் பெருமையையும் தேசத்தின் எதிர்பார்ப்பையும் ஒரு சேர பிரதிபலிக்கிற தருணமாக சி பி ஆர் நியமனம் அமைந்துள்ளது. திரு சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது மகாராஷ்டிர மாநில ஆளுநராகவும் பாஜகவின் மூத்த தலைவராகவும் உள்ளார். அவர் தனது அரசியல் வாழ்வை ஆர் எஸ் எஸ் சேவகராக தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி தமிழ்நாட்டின் திருப்பூரில் பிறந்த அவர் கோயம்புத்தூரை இருமுறை மக்களவை உறுப்பினராக பிரதிநிதித்துவப்படுத்தி உள்ளார். பாராளுமன்றத்தில் அவர் நெய்தல் நிலைக்குழுவின் தலைவராகவும் பொது நிறுவனங்கள் மற்றும் நிதிக்குழுவில் உறுப்பினராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி நான்கில் ஐநா பொது சபைக்கு இந்திய நாடாளுமன்ற குழுவின் அங்கமாகவும் தைவானுக்கு சென்ற முதல் இந்திய குழுவிலும் பங்கேற்றுள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவின் மாநில தலைவராக பணியாற்றிய அவர் புகழ்பெற்ற பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் நீளமான தொன்னூற்றி மூன்று நாள் ரத யாத்திரைக்கு தலைமை ஏற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேரள பாஜகவின் ஆல் india இன்சார்ஜ் பொறுப்பை ஏற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவியேற்றார். இப்படிப்பட்ட பின்புலம் கொண்ட ஒரு சேவகரை தான் தமிழகம் தனது மகனாக பெற்றுள்ளது. இந்த தமிழக மண்ணின் மகனை பெருமைப்படுத்தும் விதமாகத்தான், இந்த தமிழக மண்ணை உயர்த்தி பிடிக்கும் விதமாகத்தான் பாஜக சி பி ஆருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துள்ளது. இது தமிழ்நாடு மற்றும் தமிழர்களை மரியாதையுடன் மதிக்கும் பாஜகவின் பண்பையும் திறமையான தமிழ் தலைவர்களை தேசிய அரங்கில் உயர்த்தும் மனப்பான்மையையும் காட்டுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்டால் திரு C P Radhakrishnan, doctor Sarvepalli Radhakrishnan, Thiru R Venkatraman ஆகியோருக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து வரும் மூன்றாவது துணை ராஜ்யாதிபதியாக வரலாற்றில் பதிய போகிறார். இதற்கு சிறந்த உதாரணமாக பாஜகவின் உறுதியான ஆதரவில் doctor A P J Abdul Kalam அவர்களுக்கு இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவர் பதவிக்கு மீண்டும் பரிந்துரை செய்யப்பட்ட நிகழ்வு குறிப்பிடத்தக்கது. திமுக சி பி ஆர் நியமனத்தை எதிர்க்கிறதாம், இதில் என்ன ஆச்சரியம்? அப்துல் கலாம் மீண்டும் குடியரசுத் தலைவராக ஆதரவு தருவீர்களா என கருணாநிதியிடம் கேட்டபோது, தமிழில் கலாம் என்றால் கலகம் என்றும் ஒரு பொருள் உண்டு, அந்த பொருளிற்கேற்ப தற்போது கலகம் ஏற்பட்டு விட்டது என்று கலாமை கிண்டல் செய்தார் கருணாநிதி. திமுகவை பற்றி பார்ப்பதற்கு முன் தமிழக காங்கிரஸ் என்ன சொல்லியுள்ளது என்பதை பாருங்கள். தமிழ்நாடு பாஜகவை ஒருபோதும் ஏற்காது, அவர்கள் தமிழரை ஜனாதிபதியாக்கியாலும் கூட மக்கள் ஏற்க மாட்டார்கள் என தமிழக காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். அவர்களது கட்சி தலைமையகம் அறிவாலயம் கிழித்த கோட்டை செல்வ பெருந்தகை என்ன தாண்டவா போகிறார்? ராகுல், சோனியா மற்றும் காங்கிரஸ் பற்றி செல்வ பெருந்தகை என்ன சிந்திக்க போகிறார்? ஸ்டாலின் தான் தலைவர், அறிவாலயம் தான் அவருக்கு சத்தியமூர்த்தி பவன். இண்டி கூட்டணி அரசியல்வாதிகள் நிலைப்பாட்டில் இருந்து சற்று விலகி வைகோ ஒரு புதிய கணக்கை ஆரம்பித்து வைத்துள்ளார். இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்க கூடும் என சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்கின்றனர். சி பி ஆர் தமிழகத்தின் பிள்ளை, எல்லோரும் கட்சி தடைகளை தாண்டி ஆதரிக்க வேண்டும் என்று வைகோ கூறியுள்ளார். திமுக மூத்த தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் கூறும்போது இந்த வேட்பாளர் தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டார் என்றார். கலாம் என்றால் கலகம் என்று கருணாநிதி தூற்றியதை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வாக்கில் திமுக என்பது தமிழர்கள் நலனில் சற்றும் அக்கறை இல்லாத கட்சி என்பதற்கு சான்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்தே உண்டு. அப்போது நடைபெற்ற துணை ஜனாதிபதி தேர்தலில் வி வி கிரி மற்றும் நீலம் சஞ்சீவ ரெட்டி என இருவர் போட்டியிட்டனர். அதில் சஞ்சீவ ரெட்டியை கர்ம வீரர் காமராஜர் ஆதரித்தார். காமராஜர் அவர்கள் சஞ்சீவை ஆதரித்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை எதிர்த்து வி வி கிரியை திமுக ஆதரித்தது. இஸ்லாமியரை குடியரசுத் தலைவராக ஆக்கியது பாஜக. அவரை மூன்றாம் ரகமாக கிண்டலும் கேலியும் செய்த திமுக கலாம் உயிருடன் இருந்த போதே செய்தது என்ன தெரியுமா? கலாமிற்கு திருமணம் இல்லை, குழந்தைகள் இல்லை என்பதை சொல்லி திமுகவின் மூத்த பேச்சாளர்கள் கூட்டம் போட்டு அவரது ஆண்மையை கேலி செய்து நக்கல் அடித்து சிரித்தனர். அவர்களை கண்டித்து அறிக்கையாவது விட்டாரா கருணாநிதி? இல்லையே. அப்படி பேசுபவர்களுக்கு நான் முன்னுதாரணம் என்பதை போல கலாம் என்றால் கலகம் என்று சாடினார் கருணாநிதி. தற்போது பழங்குடியின வகுப்பை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து பெண் இனத்திற்கும் பெருமை சேர்க்கும் ஒரு பெண்மணியாகவும் திகழும் திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பாஜக அறிவித்த போதும் அதை திமுக எதிர்த்தது. என் நண்பர்களே, அவசிய செய்திகள் சேனலின் பாசமிகு பார்வையாளர்களே, இப்போது சொல்லுங்கள், உண்மையில் மைனாரிட்டிகளை எதிர்ப்பது யார்? திமுகவா பாஜகவா? திமுகவை சேர்ந்த கழக செய்தி தொடர்பாளர்கள் என தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் அற்ப பதர்கள் சில்லறைகள் உலரும் போது ஆர் எஸ் எஸ் பின்னணி கொண்டவர் என்று பூச்சாண்டி காட்டுகின்றனர். அது முதலில் குற்றச்சாட்டு அல்ல என்பதை தற்குறிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது பெருமைக்குரிய விஷயம். வெள்ளம் வரும்போதும் சரி, தமிழகம் பேரிடர்களை சந்திக்கும் போதும் சரி, தமிழக மக்களுக்காக களத்தில் இறங்கி ஸ்டிக்கர் அடிக்காமல் ரத்தம் சிந்திய ஒரே இயக்கம் ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற இயக்கத்தில் இருப்பவர்கள் என்ன குற்றவாளியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் L K Advani, C P R உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்ற கோயம்புத்தூர் கூட்டத்தில் அடுத்தடுத்து பன்னிரண்டு குண்டுகள் வெடித்தன. அதிர்ஷ்டவசமாக சிபிஆர் நூலிழையில் உயிர் தப்பினார். பின்பு அதே ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிபிஆர் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அபரிமிதமான வெற்றி பெற்று மக்களின் நாயகனாக நாடாளுமன்றத்தை அலங்கரித்தார். இண்டி கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த வேட்பாளர் ஒருவரை களமிறக்க திமுக முயற்சித்து வருகிறதாம். அது யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, திருச்சியை சேர்ந்த பார்வதியின் கணவர் பெயரை கொண்டவர். இவர்கள் தகுதிப்படி பார்த்தால் தகாத லீலைகளின் மன்னன் பாரத தேசத்தின் துணை ஜனாதிபதிக்கு தகுதி பெற்று விட்டான். அவர்கள் பார்க்கும் தகுதி அவ்வளவுதான். ஒரு மனைவி ஒரு துணைவி இருந்தால் துணைத் தலைவர், மூன்று இருந்தால் தலைவரே ஆகிவிடலாம். இவ்வளவுதான் திமுகவின் லட்சணம். அடிக்கடி தமிழ் பெருமை பற்றி பேசும் திமுக தற்போது காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக ஆகியோருடனான கூட்டணியை எண்ணி பார்த்து ராதாகிருஷ்ணன் பரிந்துரையை எதிர்க்கிறது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு உண்மையான தமிழ் பெருமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பாக இந்த நேரத்தை கருதி முன்பு செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் தேடும் விதமாக ராதாகிருஷ்ணன் அவர்களை திமுக ஆதரிக்க வேண்டும் என்று கூறி, திமுக ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட ராதாகிருஷ்ணன் அவர்கள் நமது துணை ஜனாதிபதியாவது உறுதியானது, இறுதியானது என்பதை சொல்லி உங்களை விரைவில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.